உறவின் சன்னதி.
Of love.
காதலில் வென்றவன் காதலன், தோற்றவன் மனிதன். அதனால் இயற்கைக்கு நிம்மதி, அதுவே உறவுக்கு சன்னதி. இந்த கவிதையை பாடல் வடிவில் ரசியுங்கள்.
முதல் சந்திப்பின் பார்வை, அந்த பேச்சின் குளுமை, இதயம் குலுங்கும் தருணம்.
முதல் சந்திப்பு,
அடுத்து நெருங்கி வரும் நட்பு, பிறகு மெல்ல மெல்ல காதல் வாசம், மனதை வீழ்த்தும் சிரிப்பு, அது சொல்லாமல் பேசும் களிப்பு, கண்களில் பிறந்து வைக்கும் கனவுகள், உயிர் முழுவதும் பிடித்துச் செல்லும் உறவுகள்.
இனிப்பு.
அதில் விழுந்தவன், அதை தழுவியவன், அதை வாழ்ந்தவன், அவன்தான் உண்மை காதலன். அதனால் காதலில் வென்றவன் காதலன். ஆனால் காதலை வென்றவனுக்கு என்ன பெயர் வைப்பது என்று குழம்பியது இயற்கை. நல்ல வேளை அப்படி ஒரு மனிதனே இல்லை. எனவே இயற்கைக்கு ஒரு நிம்மதி, அதுவே உறவுக்கு ஒரு சன்னதி. Sanctuary of love.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.